அவனை என்ன சொன்ன?
என்ன பண்றானா?
கேட்கலாமா? அப்படி கேட்கலாமா?
ஆ யாரு எப்படி
தலையில போட்டுக்கிற கொண்டைய பார்த்துட்டு அப்படி கேட்கலாமா?
வண்டியை பார்த்துதான் கீழே கேட்டான் அது.
சரி, அப்படி வணக்கத்தை வச்சாலையும் அந்த வணக்கம் ஏன் வைக்கிறோம்?
சரி, ஆ அறிமுகம்.
ஒருத்தருடைய அறிமுகம். ஐயா வணக்கம், நீங்க யாரு, எந்த ஊரு, எங்க இருந்து இந்த ஊருக்கு வந்துக்கிறீங்களே, என்ன மயிர் புடுங்க வந்தீங்க
ஆ ஊ ஆ வந்துக்கிறீங்க. ஆ நரசிம்மயிரு.
அப்படின்னு நான் கேக்குறது.
ஆ
ஆனா மரியாதையா எதுக்காக வந்தீங்கன்னு அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக வணக்கம்னு ஆரம்பிக்கிறது.
சரி, இப்படி வணக்கத்தை வச்சு கையை கொடுத்து இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இங்க என்ன இவ்வளவு பேர் கூட்டம்.
வச்சு மாடு கட்டலான்னு கூட்டம் இல்ல, கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டம் எதுக்கு?
ஏன் இவ்வளோ பேர் கூட்டம், இவங்கெல்லாம் எதுக்கு வந்துக்கிறாங்க?
நம்ம ஆட போற ஆட்டத்தை பார்க்க வந்த கூட்டம்.
ஆ உங்களுக்கு புரட்டியே பிடிச்சி காசாரமா? அதெல்லாம் கிடையாது.
யாரா
ஆட்டம் பார்க்க வந்தவங்க சில பேர்,
ஆட்டம் பார்க்க வந்தவங்க சில பேர்.
ஆனா நோட்டு விடுறதுக்கு வந்தவங்க பல பேர்.
தம்பி இதுதான் எனக்கு புரியல. எல்லாருமே ஆட்டம் பார்க்க வந்தவங்க தான்.
ஆ
அது என்ன நோட்டம் பார்க்க வந்தவங்க சில பேர், ஆட்டம் பார்க்க வந்தவங்க பல பேர் என்று என்னாதது?
இந்த பாரு, ஆட்டம் பார்க்க வந்தவங்க எல்லாம் பாரு, பப்புனுக்கு நேர் கோட்டில் உக்காந்துக்கிறான்.
ஆ ஆ ஆட்டு கொட்டாய்க்கு நேரா உக்காந்துக்கிறவங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க.
இவங்க எல்லாம் ஆட்டம் பார்க்க வந்தவங்க.
ஆ
ஆனா நோட்டு விடுறதுக்கு வந்தாங்க பாரு, இவங்க எல்லாம் சைடுல இருக்கிறவங்க.
ஆ டேய், அவங்களும் ஆட்டம் பார்க்க தானே வந்துக்கிறாங்க.
ஆ
அவங்கள ஏன் நோட்டோட வந்தவங்கன்னு குறிப்பா சொல்ற?
எப்படி தெரியுமா?
ஆ இவங்க ஆளு எந்த பக்கம் இருக்கும், இவங்க ஆளு எந்த பக்கம் இருக்கும், என்னன்னு
இவங்க ஆளு இந்த பக்கம், இவங்க ஆளு இந்த பக்கம், அப்படியே கண்ணுல சைகை பண்றது. வா மாங்காய் தோப்புக்க போலாம்
அப்படி கூட யாராவது கூப்பிடுவாங்களா?
சைகை பண்றது.
டேய் ஆ ஆ
எப்ப யாரெல்லாம் கூட்டின்னு போக எங்கன்னா யாரு போனாலும் இப்படி கிழக்கு பக்கமே போயிருவோம்.
ஏன்
மேற்கு பக்கம் போனீங்கன்னா கொல்லையில கரண்ட் விடுறாங்க. அப்புறமா இப்படி அப்புறம் காணா மரமா இருந்தது மாட்டிக்கு சொன்னா பூரா பப்ளிக் ஆயிரும்.
எச்சரிக்கை எச்சரிக்கை சொல்ற தம்பி, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ யாரு அது கண்டிப்பான்றது? முன்ன பின்ன நீ போய்க்குவே.
அப்படி கிடையாது.
ஆ ஆமாமா
பெண்களுக்கு முன்னுரிமை, சரியா? பெண்கள் எல்லாம் முன்னாடி அமர வச்சுட்டு சுத்திரும் ஆண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆஹா ஆமாமா கேட்டு கேட்டோம்.
அதை தப்பா நினைக்க கூடாது, சரியா?
ஆஹா
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்து அவங்க அவங்க நாடகம் பாக்குறாங்க.
ஆ
சரி, இவங்களை பத்தி எல்லாம் பேசுறே, நீ யாரா பரதேசி தாயி?
ஆ
நீ யாரா?
அவங்க அம்மாவுக்கு மெண்டக்காரன்.
எங்க அம்மா இருக்கே, எங்க அம்மா இருக்கே மாட்டேங்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மாதிரி பையன் தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்
அவங்க அம்மாவுக்கு மெண்டக்காரன்னு ஒரே அடி தான் அடிக்கிறான்.
பரதேசி தாயி?
சூப்பர், இன்னும் சூப்பர்.
அட போற, கை வலிக்குதோ இவனா கை வலி.
ஆனா சூப்பருங்க.
என்னடா பிரச்சனை?
ஆனா மூணு அடி தான். ரைட்டு சரி.
வரான், அதுக்குன்னே ஒருத்தனை விட்டுக்கிறவங்க உள்ள வரான் வரான், அவன் வரும்போது பேசிக்குவான் அவனே.
ஆ சரி, அப்படி இருந்தாலும் ஆ இது என்ன ஊரு?
நீங்க யாரு அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இது இது என்னங்க ஊரு இது? ஆ சொர்க்கானத்தமாப்பா.
சொர்க்காநாத்தமா பார்க்கோட்டாயா?
சரி,
பறவை வீட்டு வட்டம்
ஒரு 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 பேர் சொல்றாங்க, ரெண்டுமே வச்சுக்காயா, ரெண்டுமே அந்த ஊரை சேர்ந்த பாறைக்கொட்டாய்.
ஆ
ஓலக்கோட்டாய்.
அதானப்பா வாழைக்கோட்டை.
அட போங்கடா, என்னதான் ஆடு போட்டு போறீங்க? சை, என்னமோ ஒண்ணு வச்சுக்கடா.
சரி, நீ இருக்கிறிய ஓலு கொட்டாயா மாதிரி. சரி, பாரு கோட்டாய்.
ஆ வந்துக்கிறியே, இன்னைக்கு ஆட்ட ஆட வந்துக்கிறேங்க.
இந்த பாரு கோட்டாய் ஊர்ல இன்னைக்கு ஆட்டாடு வந்துக்கிறோங்க. எண்ணி பதினஞ்சு நாள் கழிச்சு.
எண்ணி இன்னைக்கெல்லாம் நல்ல சிறப்பான நாடகம், சிறப்பான நாடகத்தை நல்லா ஆடிட்டா எண்ணி பதினஞ்சு நாளைக்கு.
ஆ ஆ எண்ணி பதினஞ்சு நாள் கழிச்சு நாம திருப்பணி இதே ஊருக்கு ஆடத்துக்கு வரணும்.
ஏப்பா இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு அதை பண்டக வச்சுக்கிறீங்களா?
இல்லையா?
என்ன திடீர்னு பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் ஆட்டம்? என்ன போய் தானே திருவிழா உனக்கு சொல்லிக்கிறாங்களா?
அவர் நைட்ல திறந்துருவாருப்பா.
உனக்கு மாட்டோம்.
அட, இதுக்கு மேலதான் திருவிழாவே அது ஆரம்பம்.
எப்படி?
ஆமா,
மண்டல பூஜை நாடி
பதினஞ்சு அது கூட நாற்பத்தி எட்டு நாள் ஆகணுமே.
இல்ல, இது அரைமண்டலம். ஏழு நாள் தான், ஏழு நாள், ஏழு நாள்.
சரி, இல்ல எப்படி? இல்ல குட்டி, எனக்கு புரியல.
அரை மண்டை கேள்வி உனக்கு.
அரை மண்டலம், அரை மண்டலம். இப்ப எதுக்கு பதினஞ்சு நாளைக்கு உனக்கு மட்டும் சீக்கிரட்டா சொல்லிட்டாங்களா ஆட்டம்?
ஆ, இன்னைக்கு மட்டும் நாம நல்லா ஆட்டோம்னு வச்சுக்கோ, பத்து பதினஞ்சு கேள்விங்கெல்லாம் காசு ஏத்தி
நல்லா ஆடிட்டோம்னா பத்து பதினஞ்சு கிழவிங்கெல்லாம் காசு ஏத்தி
இன்னொரு கேள்விக்கு ஆட்டம் விடுவாங்க. ஆமாங்க.
டேய் ஒண்ணும் புரியலடா. பத்து பதினஞ்சு கிழவிங்கெல்லாம் காசு ஏத்தி ஒரு கேள்விக்கு எதுக்கு ஆட்டம் ஒண்ணும்?
எப்படியும் கூட்டத்துல அடிக்கிற பணிக்கு ஒரு கேள்வி வேணா போயிரும். அப்படி எதனா ஒண்ணு ரெண்டு போச்சானா?
இப்படிதான் போய் ஒரு ஊர்ல வாய வச்ச
இடி இடி இறங்குறதுக்கு ஆட்டம் ஆட போனுங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு இதே இடத்துல இடி இறங்கும், மறுபடியும் அதே மாதிரி ஆட்டம் கொடுத்தாங்களா தாயலி.
ஏப்பா, என் மேல தப்பு இல்ல.
எப்பா ஊர் ஜனங்களே,
அர்ஜுன் வியாசம் தேவடியா பையன் இவன் ஒழுங்கு மரியாதை நல்ல நல்ல மாதிரியே இருந்துட்டு விரதம் வந்து ஏறி இருந்தாக்க வந்துட்டோம், பிரச்சனை இல்ல. எவன் தான் சாராயத்தை குடிச்சு போட்டு கறியை தின்னு போட்டு வந்து
எப்பா ஊர் ஜனங்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு சரியா?
ஆ ஆ
ஏதாவது அந்த பதினஞ்சு நாள் கழிச்சு ஏதாவது ஆச்சுன்னா இந்த பப்புனு பையன் வாய் தான் காரணம்.
ஆ
யாரா இருந்தாலும் எங்க பார்த்தாலும் கூட்டு போய் உப்பில வச்சு குத்துங்க.
ஊர் ஊர் அட்ரஸ் சொல்லிடு, ஊர் அட்ரஸ் சொல்லிடு. பப்பன் பையன்
என்ன இல்ல, ஏன்னா என்ன ஊர் அது? விளக்கல் நாத்தமா?
ஏரியூர்,
விளக்கல் நாத்தத்துல இருந்து உள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா
ஆ
மல்லப்பள்ளி பக்கம் ஏரியூர்.
மல்லப்பள்ளி பக்கம் ஒரு கிராமம்.
ஆமா, ஏரியிலயும் சுடுகாடு இருக்குது. ரைட்டு,
அங்கேயே சமாதி போயிட்டு வந்துருங்க.
சரி, அப்படி இருந்தாலும் நான் யாரு?
சரி, அப்படி இருந்தாலும் தாங்கள் யார் என்று விளக்கம் சொல்லணும் இல்லையா?
வாங்க. வந்து வந்து கேட்டா எங்க கதை எங்களுக்கு வணக்கம்.
அப்படி நான் தான் அகடு விகடு ராயல் பப்பன்.
ஆ ஆ தமாஷ் நடிகன்.
சுருக்கமா சொன்னா தமாஸ் நடிகர். போக போக வச்சுக்கலாம்.
சரிங்க.
இருந்தாலும் நான் நான் தான் சொல்லிட்ட பேரு.
இருந்தாலும்
சரி, நீங்கள் தான் நகைச்சுவை நாயகன். இன்று எதற்காக நாடகம், ஏன் நாடகம் வைத்திருக்கிறார்கள்,
ஆ ஆமா ஆமா
ஆ
என்ன நாடகம் வைத்திருக்கிறார்கள் என்ற விளக்கத்தை கம்பெனி ஆசிரியர் விளக்குவார்.
ஆஹா ஆ ஆ வா வா வா.
அதனால் மற்ற விளக்கம் தெரியும்.
வாங்க ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். போய்
டேய் டேய் டேய், என் தலையிலடா.
நீங்க தானே?
யா என்னத்துக்கு இது?
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் அது. ஆ பாரு, அவங்களுக்கு போடாத தான் மீன், அவங்களுக்கு கண்ணு கூசுதான். ஆ
தம்பி வாத்தியார குட்டி அப்படி பண்ணமாடா சேட்டு, காத்தால சம்பளம் கொடுக்க மாட்டாரா?
ஆ சார் அது
வாங்க ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆளிலை பூவங்காயம் அதில் தரும் பழமும் உண்டேல் சாலவே பட்சியெல்லாம் தம் குடி என்றே வாழும்.
உண்டு வாழும்
வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி.
கோடி
ஆளிலை அற்று போனால் எங்கு வந்திருப்பார் ஒருவர் உண்டோ?
உண்டோ.
விவேக சிந்தாமுடைய வாக்கு, அந்த வாக்கிற்கொப்பாகிய இதே நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் தலை தோங்கிய நகரம் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா சுரக்கால் நத்தம் கிராமம் பாறை வீட்டு வட்டம்.
ஆ ஆமா சரிங்க. மாவட்டம் தாலுக்கா ஆச் பாறை வீட்டுல வட்டம்.
வார வீட்டுல பார்த்தோமா
பாறை வீட்டு வட்டம்.
ஆ அந்த அதுல வட்டம் தான்.
எதுல?
அந்த வீட்டுல வட்டம்.
எந்த வீட்டுல?
பாறை வீட்டுல மட்டும் வட்டம்.
இந்த ஊர் பேருப்பா.
மற்ற குளத்தெல்லாம் பூரா சதுரம்.
ஏய், பாறை வீட்டு வட்டத்தில் எழுந்தருளிய எல்லா வல்ல ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன்.
ரைட். ஆ ஸ்ரீலா ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி.
ஆமா, அந்த சாமுண்டீஸ்வரி அம்மனுக்காக ஆலயத்தை நிறுவி மகா கும்பாபிஷேக பெருவிழா.
ஆஹா ஆ நிறுவி ரெண்டே மாசத்துல கட்டி முடிச்சுதான்.
ஆமா இல்லையா?
ஆமாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருந்துச்சு அந்த கோயிலு.
ஆ ஆ
ஆனா இப்போ ஒரே ரெண்டு மாசத்துல தான் கட்டி முடிச்சாங்களாம்.
ஆமாங்க.
பெருமை இல்லையா?
ஆமா சார்.
ஒரு கோவில்ன்றது ரெண்டு மாசத்துல கட்டி முடிக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்ல?
ஆ ஆமா ஆமாங்க.
அப்படி இரண்டு மாதத்திற்குள் ஆலயத்தை எழுப்பி ஆண்டவனுக்கு அந்த அம்மனுக்காக மகா கும்பாபிஷேக பெருவிழா கும்பாபிஷேக பெருவிழா செய்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆலய நிர்வாகிகள் இருக்கக்கூடிய தாய் தந்தைமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பக்த கோடிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து
ஆ எழுப்பி ஆ ஆமா செய்து ஆ ஆ ஆமா சேர்ந்து கோடி எல்லாம் ஒன்னா சேர்ந்து
பக்தர்கள்
கோடி எல்லாம் ஒன்னா சேர்ந்தா.
பக்தர்கள் ஒரு கோடி மக்கள், பக்தர் கோடிகள்.
ஆ அதான் ஒரு பக்தர் கோடிகள்.
ஆமா, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்காக திருவிழா செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ரைட்.
இந்த திருவிழா என்ன? என்னப்பா திருவிழா?
எல்லாம் பொம்னாட்டிக்கு திருவிழா.
ஏன் ஆம்பளைங்கெல்லாம் இல்லையா?
ஆம்பளைகள்னாலும் ஆம்பளைக்கு திருவிழாலாம் முனீஸ்வரன் வந்தாதான்.
சாமி பொம்மநாட்டி சாமி. அப்படியா?
மற்றபடிக்கெல்லாம் மற்றபடிக்கெல்லாம் டிரைவர் அம்மா டிரைவரோ டிரைவர் அம்மா டிரைவரோ ஏ பஸ் அம்மா பஸ்ஸோ.
சாமுண்டீஸ்வரி அம்மனுக்காக எல்லாம் கேவலம் பண்ணி கேவலம் பண்ணி தாண்டா. யார் யார் கேவலம் பண்றீங்களோ
ஆ ஆ சரி ரைட் ரைட்.
இல்லையா? சரி, நமக்கு தெரியாது கிட்டியா. சரி, அதனால போகட்டும்பா. அப்படி இருக்க இந்த திருவிழாவிலே நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
திருவிழாவிலே ஆமா.
யார் யார்?
யார் யாரு?
தேவனையா ஒன்று, பாறை வீட்டு வட்டத்தை சார்ந்த பி தேவனையா ஒன்று, ஆலய.
ஒன்று, ஆமா.